அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு புதிய பாடத்திட்டத்தின்படி நான்காவது இயல்ல இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல இரண்டு மதிப்பெண் வினாக்கள். மாதவியின் நாட்டிய நிகழ்வில் ஒலித்த இசைக்கருவிகளை பட்டியலிடுக. இது எளிமையான கேள்வி. அதாவது மனப்பாட பாடல் குழல் வழி நின்றது யாழே என்ற பாடலை நன்றாக படித்தால் அதில் வரக்கூடிய இசைக்கருவிகளுடைய பெயர்கள் தான் இதனுடைய விடை. அடுத்து சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர்களை எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த இரண்டு கேள்வி இந்த வருஷம் தான் புதுசாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அக்கால கல்வி முறையில் மனன பயிற்சிக்கு உதவிய நூல்கள் யாவை? அடுத்த கேள்வி உங்களுடைய எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த ஆண்டு படித்த கேள்விதான். காற்றின் தீராத பக்கங்களில் எதனை எது எழுதி சென்றது? அடுத்து சில கேள்விகள் உள்ளிருந்து அடிக்கடி கேட்குறாங்க. எழுத்தாணிகளின் வகைகளை எழுதுக. சட்டாம்பிள்ளை என்பவர் யார்? அவருடைய செயல்கள் யாவை? தூக்கு என்றால் என்ன? நாரசம் என்றால் என்ன? இந்த மாதிரி கேள்விகள்லாம் உள்ளிருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்துவரல் எழினி விளக்குக. இந்த கேள்வி இதற்கு முன்பு இரண்டு மதிப்பெண்ணில் இருந்துச்சு. அதாவது ஒருமுக எழினி, பொறுமுக எழினி மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. இப்பொழுது கரந்து வரல் எழினியும் சேர்த்து நான்கு மதிப்பெண்ணில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து மணலில் எழுதியது முதல் தற்காலம் வரை எழுத்து முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை எழுதுக. அடுத்த கேள்வி சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. நீங்கள் ஆசிரியரானால் மாணவர்களை அன்பால் எவ்வாறு நெறிப்படுத்துவீர்கள்? நீங்கள் எதிர்காலத்தில் ஒரு ஆசிரியர் என்ற முறையில் மாணவர்களை எப்படியெல்லாம் அன்பால் கட்டுப்படுத்துவீங்க அப்படிங்கிறத சொந்தமாக எழுதணும். நல்ல முறையில் சிந்திச்சு எழுதுனா நன்றாக இருக்கும். அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம்.
நாட்டிய அரங்கின் அமைப்பு குறித்து சிலப்பதிகாரம் வழி விளக்குக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இதற்கு முன்பு நான்கு மதிப்பெண்ணில் இருந்துச்சு. அடுத்து பண்டை காலத்தில் ஆசிரியர் மாணவரிடையே நடைபெற்ற கற்றல் கற்பித்தல் நிகழ்வுகளை விளக்கி எழுதுக. அடுத்த கேள்வி இந்த வருஷம் தான் புதுசாக கொடுத்துருக்குறாங்க. சூரியனை பிரசவிக்கும் பாறை என்னும் சிறுகதையில் அமைந்த கருத்துக்களை சுவை குன்றாமல் விளக்கி எழுதுக. அடுத்து வாழ்வியல் திருக்குறள் பகுதியும் இருக்குது. அதில் உள்ள இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. இக்குறளில் அமைந்துள்ள உவமையை பொருளுடன் பொருத்துக. அடுத்து நஞ்சுண்பவர் என்று வள்ளுவர் யாரை இடித்துரைக்கிறார்? அடுத்து அஞ்சக்கூடியன அஞ்சத்தகாதன என்று வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அறிவின் மேன்மைகளை திருக்குறள் வழி விளக்கி எழுதுக. வாளையும் பாம்பையும் எவ்வகை பகைக்கு சான்றாக வள்ளுவர் காட்டுகிறார்? சூதும் கள்ளும் கேடு தரும் குறள் வழி விளக்குக. அடுத்து அணிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. குறிப்பாக உவமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, தொழில் உவமை அணி, அடுத்து சொற்பொருள் பின்வரும் நிலை அணி, நான்கு அணிகள் இருக்கின்றன. இதில் எடுத்துக்காட்டு உவமை அணியும் தொழில் உவமை அணியும் நமக்கு புத்தகத்திலேயே கேள்வியாக இடம்பெற்றிருக்குது. ஆனால் உவமை அணி அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு அணி, ரொம்ப ரொம்ப முக்கியமான அணி, அதையும் படிச்சுக்கிடணும். அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அறிவுடைமை ஒருவருடைய வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும்.
திருக்குறள் வழி விளக்குக. அடுத்த கேள்வி சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. அதாவது திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம், விளக்குக. அதாவது திருக்குறள் என்பதே வாழ்வியல் நூல் தான். அதில் இருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களும் வாழ்வியல் கருத்துக்கள் தான். வேறு வேறு அதிகாரத்திலிருந்து ஒரு ஐந்தாறு குறள்களை எடுத்துக்கொண்டு அந்த குறளில் இருக்கக்கூடிய வாழ்வியல் கருத்துக்களை எழுதுனா போதுமானது. சரி, அடுத்து இலக்கண குறிப்பு ஒரு இரண்டு மதிப்பெண் கேள்வி இருக்குது. புணர்ச்சி விதியும் ஒரு கேள்வி இருக்குது. பொதுவாக இலக்கண குறிப்பு, புணர்ச்சி விதி எல்லாவற்றையுமே தெரிஞ்சுக்கிடணும். சரி, அடுத்த பதிவில் வேறொன்றை பார்க்கலாம். நன்றி.